Shirdinath Sadguru Shri Sai Baba की जय।
ஓம் சாய்ராம். சாய் மஹிமா டிவி நேயர்களுக்கு வணக்கம். பாபாவின் வாணி இதை எழுதிய டாக்டர் வினி சிட்லூரி அம்மாவுக்கு எங்களுடைய மனதார நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். லீலை 4, பாபா நாய் ரூபத்தில் வருதல். ஷீரடி சாய்பாபா சத்சரிதம் அத்தியாயம் 3 பாடல் 81ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு நாய், ஒரு பன்றி இல்லை ஈ போன்ற யார் ஒருத்தரையும் இகழ்ச்சியாக விரட்டி அடிக்கவோ விரட்டவோ செய்யக்கூடாது. முற்பிறவி பந்தத்துடைய காரணம் இல்லாம யார் ஒருத்தரும் நம்ம கிட்ட வர்றது கிடையாது அப்படின்னுட்டு பாபா சொல்றாரு. ஒரு சமயம் என்னாச்சு அப்படின்னா, நோய்வாய்ப்பட்ட வலிமையிழந்த ஒரு நாய் மகல்சாபதிக்கு பக்கத்துல வந்து வாலாட்டிட்டே நின்னுது. அந்த நாய் ரொம்பவும் நோய்வாய்ப்பட்டு அதனுடைய வாயில இருந்து எச்சில் வந்து வெளியில வந்துகிட்டே இருந்தது. அப்போ மகல்சாபதி அந்த நாய் மேல ஒரு கல்லை வந்து வீசி அதை தூரமா துரத்தி அடிச்சாரு. அப்ப அந்த நாய் வந்து அலறிக்கிட்டே ஓடி போயிடுது. இந்த நிகழ்வுக்கு அப்புறமா அவர் என்ன பண்றார் அப்படின்னா, பாபாவுடைய தரிசனத்துக்காக போறார். பாபா மகல்சாபதி பக்கம் திரும்பி பார்த்து என்ன சொல்றார் அப்படின்னா, பக்தர் மேல ரொம்பவும் நம்பிக்கை வச்சு பக்தர் உணவு கொடுப்பாரு அப்படின்ற அந்த நம்பிக்கையோடு வந்த, ஆனா என் மேல வந்து கல் தான் எரியப்பட்டது அப்படின்னுட்டு சொன்னார். இந்த பாபாவுடைய லீலையில் இருந்து பக்தர்களுக்கு வந்து பாடம் கற்பிக்கப்பட்டது. பாபா மராத்தியில அடிக்கடி ஒன்னு சொல்றது உண்டு, இழிவா பேசாதீங்க, அதோட கேலி கிண்டலாவோ வந்துட்டு யார்கிட்டயும் பேசாதீங்க. எந்த பந்தமும் இல்லாம ஒரு பூனையோ ஒரு நாயோ இல்ல ஒரு மனிதரோ வந்து நம்ம கிட்ட வர்றது கிடையாது. யாராவது உங்களுடைய வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்க கிட்ட கவனக்குறைவாகவும் இல்ல தவிர்த்து விடவும் செய்யாதீங்க அப்படின்னு சொன்னார். தேவையில்லாம பாபா பாடம் என்னைக்கும் வந்து யாருக்கும் புகட்டுறது கிடையாது. அவருடைய தனிப்பட்ட லீலைகளின் மூலமா அவர் அதை வந்து நடைமுறைப்படுத்தினார் அப்படின்றது சாய்லீலா பதிவில் எழுதப்பட்டிருக்கு. ஆக பாபா இன்னைக்கு நமக்கு கற்பித்த பாடம் என்ன? நாம நம்முடைய வாழ்க்கையில சந்திக்கிற ஒவ்வொருத்தருடனும் ருணானுபந்தம் இருக்கு. அது யாரா வேணுமானாலும் இருக்கலாம். நாய், பூனை, பசு, ஈ, எறும்பு இல்ல ஒரு மனிதரா கூட இருக்கலாம். யாரையும் நாம அவமதிக்க கூடாது அப்படின்றதுதான் பாபா சொல்றாரு. இந்த பதிவு சாய்லீலா மேகசின்ல 1923ஆம் ஆண்டு வெளியிடப்பட்டிருக்கு. நன்றி. ஜெய் சாய்ராம்.
ஹர ஹர சிவனாய் கருணை கடலாய் பக்தரின் நிழலாய் விளங்கிடும் தெய்வமடி. ஹர ஹர சிவனாய்.